Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடக்குதுங்க? நம்ம மல்லி விஜய் ஒன்று சேர்ந்துட்டாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியும் விஜய் இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது எப்படி என்னன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க வந்து நம்ம விஜய் கிட்ட சொல்லுவாங்க, நான் தான் அந்த பூவை அறுக்க போனேன், ஆனால் மல்லியை மறந்துட்டு இல்லை நான் அறுத்து கொடுக்குற வெண்பான்னு சொல்லிட்டு அவங்க அறுத்தாங்க. அவங்க பறிச்சதுனால தான் அந்த குழவி அவங்கள கொட்டி இப்போ சீரியஸாக இருக்காங்க, இல்லைன்னா அந்த குழவி என்ன தான் கடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் அப்படியே லைட்டாக மனசு மெல்ட்டாகி உருகுறாருங்க மல்லி மேலே. ஐயோ நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ, மல்லி நமக்காக தான் உண்மையாக தான் இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மல்லி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க பொழைச்சிக்கிட்டாங்கன்னு சொல்ல மல்லியை கூட்டு நேராக வீட்டில் வந்து படுக்க வைக்கிறாங்க பெட்டில். ஏன்னா உடம்பு சரியில்லை இல்லையா, போட்டு நீ தூங்கி ரெஸ்ட் எடு மல்லி, நான் ஆஃபீஸ் போயிட்டாருன்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு லைட்டாக கிளம்பும்போது ஏசி கொஞ்சம் லைட்டாக ஆஃப் பண்ணுறீங்களான்னு சொல்ல, உடனே நம்ம விஜய் ரிமோட் எடுக்க, ஏங்க பெட்டு இருக்குது அப்படி சுற்றிட்டு வந்து எடுக்கலாம்ல, அப்படியே மல்லி இருக்கிற மேலேயே ஸ்லோ மோஷன் போய் எடுக்கணுமா, எடுக்கும்போது அப்படியே லைட்டாக ஒரு ரொமான்டிக் மூட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன நினைக்க, மல்லி என்ன நினைக்க, ஏதோ ஏதோ நினைக்க, கடைசியில் என்னதுக்கா வம்புன்னு சொல்லிட்டு விஜய் ரிமோட் எடுத்து மாற்றிட்டு நான் போயிட்டு வரேன் மல்லி, நீ பத்திரம்னு சொல்லிட்டு கிளம்புறாருங்க. நம்ம மல்லிக்கு ஒரே குஷியோ குஷி, அப்பா எப்பவும் நடக்காத விஷயம் இப்போ நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங், சந்தோஷங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு நினச்சிங்க, எல்லாம் நம்ம வெண்பா குட்டி தான். வெண்பா குட்டி போட்ட பிட்டால தாங்க இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், குழவி உண்மையிலே கடிச்சதா அப்படின்ற கொஷின் எனக்கு இருக்குங்க. ஏன்னா அந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சு குழவியை துரத்தி விட்டுது அப்படி இப்படி ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரி லைட்டாக எனக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கொலை விட ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம விஜய் கிட்ட அவரோட ஆஃபீஸ்லேருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தா இருக்காரு இருக்காருங்க, நான் பார்த்துருக்கேன் ஓகேங்களா. ஸோ இவனுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எனக்கு முன்னாடி எபிசோடில் பார்த்துருக்கேன். ஸோ விஜய்க்கு இந்த விஷயத்த சொல்லி விஜய் சும்மா எதுவும் பண்ணிவிடுங்க அவங்களுக்காக அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ நடித்த மாதிரி எனக்கு லைட்டாக தெரியுது. பட் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்க. சரியா தெரியாத ஒரு விஷயத்த நம்மளா சொல்லி புதுசாக ஒரு எபிசோட நம்ம கிரியேட் பண்ண வேண்டாம், அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இந்த கதையை எழுதின டைரக்டர் அப்புறம் கோச்சிப்பாரு, அப்புறம் அவருக்கு கோச்சிக்கிட்டா அடுத்த சீரியல் எபிசோடு வராது. அது வரலன்னா நான் ரிவ்யூ பண்ண முடியாது, நான் ரிவ்யூ பண்ணலன்னா நீங்களும் பார்க்க முடியாது, நீங்கள் பார்க்கலன்னா எனக்கும் காசு வராதுங்க. எல்லா உண்மையும் வெளில சொல்லிட்டேன். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் வேண்டாம், சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்ம மல்லி ஒரு லட்ச ரூபா இப்போ காசு திருட போகிறாங்க. அதை திருடிட்டு நம்ம விஜய் கிட்ட அடி உத வாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்ற கூத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.